அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் அறுபத்தி எட்டு, வினை செயல் வகை. வினை பகை என்று இரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போலத் தெறும். வினை பகை என்று இரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போலத் தெறும். செய்யத் தொடங்கி இடையில் நின்ற செயலும் தீர்க்கப்படாத பகையும் அணைக்கப்படாத நெருப்பு போன்று வளர்ந்து பின் கெடுக்கும். செய்யத் தொடங்கி இடையில் நின்ற செயலும் தீர்க்கப்படாத பகையும் அணைக்கப்படாத நெருப்பு போன்று வளர்ந்து பின் கெடுக்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.